வணக்கம். DAN Tamil ஒளியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இன்று தேர் திருவிழா நடைபெறுகிறது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் தேர் திருவிழா இடம்பெற்று வருகிறது. காலை 6 மணிக்கு காலசாந்தி பூஜையும் 6:15 மணிக்கு வசந்த மண்டப பூஜையும் நடைபெற்று சுவாமி உள்வீதி வலம் வந்து தேரில் ஆரோபணித்து தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாளை வெள்ளிக்கிழமை தீர்த்த திருவிழா காலை 6:15 மணிக்கு வசந்த மண்டப பூஜையுடன் ஆரம்பமாகும். மாலை 5:30 மணிக்கு கொடியிறக்கம் நடைபெறும். நாளை மறுதினம் மாலை 5:30 மணிக்கு பூங்காவன திருவிழா நடைபெறும். இதேவேளை நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அறிவித்துள்ளார்.
தங்க திருமேனியாக அங்கே
இந்த விடுமுறைக்கான பதில் பாடசாலை நாள் பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் பிரகாசித்தது, வேத மந்திரங்கள் பிரகாசித்தன, திருமுறை பாடல்களினுடைய வழிபாடுகள் பிரகாசித்தன, எல்லாம் பிரகாசமாக இருக்கிறது. வீதிதோறும் சேவற்கொடிகள் பட்டொளி வீசி பறக்கிறது. இன்றைக்கு நல்லையிலே எல்லாம் நல்லோர்கள் வாழ்கின்ற நல்லையிலே எல்லை கடந்திருக்கிறது அடியவர்களே. அது மட்டுமல்ல, சைவர்கள் எங்கே வாழ்கிறார்கள்? எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் சர்வதேச நாடுகளுக்கு வாழ்கிறார்கள். அங்கே ஓம் தொலைக்காட்சி கொண்டு செல்கிறது. எங்கே தமிழர்கள் இருக்கிறார்கள்? இந்த சைவ தமிழ் பண்பாடுகள் எல்லாம் உலகம் போற்ற இன்றைக்கு பண்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற ஈழத்தமிழகத்தின் பெருமையை சர்வதேசத்திற்கு ஓம் தொலைக்காட்சி கொண்டு செல்கிறது. எங்கே சைவர்கள் இருக்கிறார்கள், அங்கே தமிழர்கள் இருக்கிறார்கள். அங்கெல்லாம் அந்த மூலமுடுக்குகள் எல்லாம் இந்த ஓம் தொலைக்காட்சியினுடைய மதிநுட்பம் நிறைந்த படப்பிடிப்பாளர்களின் கைவண்ணத்திலே எடுத்து செல்கிறது. அது மட்டுமல்ல, மாற்று மதத்தவர்கள் எம்மதமும் சம்மதம் என்று வந்து இங்கே சைவ கோலம் பூண்டு சைவ பண்பாடுகளோடு ஆலயத்திற்குள்ளே வணங்கி வருகின்ற அந்த அடியவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஓம் தொலைக்காட்சி இந்த நிகழ்வுகளை, தெய்வீக இந்த காட்சிகளை எல்லாம்.
அவனுடைய பணியை போற்றுகின்றோம். அங்கே வருகின்ற அடியவர்கள் எல்லோருக்கும் உணவளித்து அன்னதானம் கொடுத்து சிவனடியார்களை போற்றுகின்ற அருமையான செயலினை கண்டு நாம் எல்லோரும் முருக வழிபாட்டிலே திளைத்து வருகின்றோம். ஆதலால் இன்னும் அவருடைய புகழ் பேச வருகின்றார் மதுரகவி அண்ணா அவர்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நடைபெற்றுக் கொண்டிருப்பது நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய
ஆடி வழிபடுகிறார்கள். அழுபவர்கள் அழுகிறார்கள், தொழுபவர்கள் தொழுகிறார்கள், நிலத்திலே அங்கம்பட உருள்பவர்கள் உருள்கிறார்கள். இத்தகைய சிறப்புமிக்க நல்லூர் முருகனுடைய அந்த திருவீதியிலே நிற்கின்ற பொழுது உடல் பதறுகிறது, மனம் மெய் வாய்க்கு காயம் என்கின்ற அந்த அற்புதமான சிந்தைகள் முழுவதும் நல்லூர் கந்தனுடைய அந்த ஆறு முகனுடைய அழகு நோக்கி போகிறது அல்லவா? எங்கள் சமயம் வாழ்வதற்குரிய வழிகளை சிறப்பாக சொல்லியது. எந்த கோவிலுக்கு போனாலும் கோவிலினுடைய முன்னாலே திருநீறு சந்தனம் குங்குமம் வைத்திருக்கிறார்கள். அள்ளி நெற்றி நிறைய பூசுங்கள் என்று எங்கள் சமயம் சொன்னது. எதற்காக திருநீற்றை நெற்றியிலே பூசுங்கள் என்று சொல்லியதென்றால் அதற்கு மிகப்பெரிய அறிவியல் உண்மை இருக்கிறது. காலச்சூழல் மாறுகிறது. வெப்பம் அதிகரிக்கின்ற காலத்திலே ஒரு மனிதனுடைய உடலிலே அளவான வெப்பம் இருக்கிற பொழுதுதான் ஆரோக்கியமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக வெப்பம் அதிகரித்து விட்டால் உடலினுடைய ஆரோக்கியம் கெட்டுவிடும். வெப்பம் உடலுக்குள்ளே செல்லுகின்ற பிரதான பகுதிதான் நெற்றி என்பதை அன்றைக்கு ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். இன்றைக்கு விஞ்ஞானம் அதை ஒப்புக்கொண்டு சொல்லுகிறது. அதனாலேதான் நெற்றியை மறைத்து திருநீற்றை அள்ளி பூசுங்கள். திருநீறு பூசினால் அளவுக்கு தேவையான வெப்பத்தை விட்டு அளவுக்கு தேவையற்ற வெப்பத்தை தடுத்து நிற்கும் ஆற்றல் இந்த திருநீருக்கு இருக்கிறது. அதனாலேதான் கவசமாக திருமூல நாயனார் குறிப்பிட்டார். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வோமே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிங்காரமான சிவனடி சேர்வர் என்றார். கங்காளன் என்றால் சிவபெருமான், உலகத்தை படைத்து காத்து அளிக்கின்ற சர்வ வல்லமையும் உடையவர். அந்த சிவனே தன்னை பாதுகாக்கின்ற கவசமாக திருநீற்றை அணிந்ததாக வரலாறு சொல்லுகிறது. பொட்டை எடுத்து சந்தனத்தை எட்டு புருவத்திலே போடுங்கள் என்று பழக்கியது எங்கள் சமயம். ஏனென்றால் உடலிலே தோடுகின்ற 32,000க்கு மேற்பட்ட நரம்புகள் ஓரிடத்தில் சந்தித்து பிரிந்து செல்லும். அத்தனை ஆயிரம் நரம்புகளும் சந்தித்து பிரிந்து செல்லுகின்ற இடம்தான்
நல்லூரா அலங்காரா நல்லூரா அலங்காரா நல்லூரா அலங்காரா நல்லூரா.
ஸ்கந்தன் பணியும் அன்பர் சொந்தன் கருணை கொள்முகுந்தன் மருகன் முருகன். ஸ்கந்தன் பணியும் அன்பர் சொந்தன் கருணை கொள்முகுந்தன் மருகன் முருகன். ஸ்கந்தன் பணியும் அன்பர் சொந்தன் கருணை கொள்முகுந்தன் மருகன் முருகன். ஸ்கந்தன் பணியும் அன்பர் சொந்தன் கருணை கொள்முகுந்தன் முருகன் உந்தன் வினை பயந்த.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் மூளையாக செயல்பட்டவரை எதிர்க்க இலங்கை சக்தியற்றது என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்டவரை அரசாங்கங்கள், இராணுவம், புலனாய்வு அமைப்புகள் நன்கு தெரிந்திருந்தாலும் அவரை எதிர்ப்பதற்கான சக்தி இலங்கையிடம் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்டவரை அடையாளம் காண அதிகாரிகள் இன்னும் போராடுகின்றனர். ஆனால் உண்மையை பொதுமக்களுக்கு வெளிப்படுத்த முடியாது. இவை எப்படி நடந்தன என்று நான் சிஐடியிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். ஆனால் எதையும் வெளிப்படுத்த முடியாது. மூளையாக செயல்பட்டவர் என்று அழைக்கப்படுபவரை ஏற்கனவே ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் இராணுவத்துக்கும் உளவுத்துறைக்கும் தெரியும். மூளையாக செயல்பட்டவர் எங்கே இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரிந்திருந்தாலும் அவரை நாம் எதிர்கொள்ள முடியாது. எனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கவும் எனது அரசாங்கத்தை கவிழ்க்கவும் எனது கட்சியை பலவீனப்படுத்தவுமே இந்த குற்றம் புரியப்பட்டது. இந்தியா இலங்கை இடையிலான புதிய உடன்படிக்கை எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கப் போகிறது. விடுதலை புலிகளின் நடவடிக்கையால் JR Jayewardene மற்றும் பிறரை இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தில் கையொப்பமிட அழுத்தம் கொடுக்கப்பட்டது. மாகாண சபைகள் சட்டம் இப்படித்தான் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் கடந்த 11 வருடங்களாக அந்த சபைகள் செயற்படாமல் உள்ளன. 2500க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சும்மா இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் பல கோடி ரூபாய் வீணடிக்கப்படுகிறது.
රටට ජනතාවට පැහැදිලි කර ගැනීමයි කරන්නේ. ඉතින් ඒක නිසා මේ විපක්ෂයේ අඩු නිසා දිනන්න බැහැ. ඒක සාමාන්‍ය දෙයක්. නමුත් විශ්වාස භංග යෝජනාවක වැදගත්කම තියෙන්නේ ප්‍රජාතන්ත්‍රවාදී රටක ඒ විශ්වාස භංග යෝජනාවක් ගෙනාව මේ ඒ තත්ත්වයන් තුළ යම් ඒ කතා කරන ප්‍රශ්න.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச பண்பாட்டு விழா நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் நிதி அனுசரணையுடன் பூநகரி பிரதேச கலாசார பேரவை இணைந்து நடாத்தும் பண்பாட்டு விழா நேற்று இடம்பெற்றது. பூநகரி பிரதேச செயலாளரும் பண்பாட்டு பேரவையின் தலைவருமான VN ஆயக்குலன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் கலந்து கொண்டார். முழங்காவில் 19ஆம் கட்டை சந்தியிலிருந்து பூநகரி பிரதேசத்தின் பல்வேறு தொழில் முனைவோர்கள் மற்றும் பண்பாட்டு கலை கலாச்சார அம்சங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய வாகன ஊர்திகளுடன் பல்வேறு கிராமிய நடனங்களுடன் விருந்தினர்கள் அரங்க வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டனர்.
விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டதைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றப்பட்டு நாச்சிக்குடா நெய்தல் கலாமன்றத்தினால் தமிழ்தாய் வாழ்த்தும் பிரதேச செயலக உத்தியோகஸ்தர்களால் பிரதேச கலாசார பேரவை கீதமும் இசைக்கப்பட்டது. தொடர்ந்து அரங்க திறப்புரை, ஆசியுரை, வரவேற்புரை என்பன இடம்பெற்றன. இதன்போது கலாமன்றங்களினால் வரவேற்பு நடனம், பல்லியம், சிவகீர்த்தனை, கிராமிய நடனம், கிராமிய பாடல், முஸ்லிம் நடனம், நாட்டிய நிருத்திய நடனம், விநாயகர் துதி நடனம், கிராமிய கதம்பம் நடனம், கஞ்சன் நாடகம், நாட்டிய நாடகம் முதலான நிகழ்வுகள் இடம்பெற்றன. மேலும் 2025ஆம் ஆண்டுக்கான கலைநகரி மற்றும் இளங்கலைஞர் விருதுகள் வழங்கப்பட்டன. பூநகரி பிரதேச பண்பாட்டு பெருவிழாவானது வருடாந்தம் ஒவ்வொரு கிராமங்களை நோக்கி நகர்த்தப்பட்டு வருகின்ற நிலையில் இவ்வாண்டு முழங்காவிலில் சிறப்புற நடைபெற்றது. இவ்வாண்டிற்கான பண்பாட்டு விழாவானது குறித்த பிரதேசத்தின் பல்வேறுபட்ட கலை, கலாசார, பண்பாட்டு மற்றும் இலக்கிய விழுமியங்களையும் உள்ளடக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் லாகினி நிர்பராஜ், முழங்காவில் மகாவித்தியாலய அதிபர் பாவனா சிவானந்தி, கிளிநொச்சி மாவட்ட செயலக சிரேஷ்ட கலாசார உத்தியோகஸ்தர் கீனா மாலினி, மதக்குருக்கள், கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், காணிப்பகுதிக்கான மேலதிக அரசாங்க அதிபர், பிரதம உள்ளக கணக்காய்வாளர், பூநகரி பிரதேச சபை தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள், மாவட்ட செயலக மற்றும் பூநகரி பிரதேச செயலக பதவிநிலை உத்தியோகஸ்தர்கள், பிரதேச பிரிவிற்குட்பட்ட திணைக்களங்களின் தலைவர்கள், பாடசாலை மற்றும் முன்பள்ளி சமூகத்தினர், கலைஞர்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், அனுசரணையாளர்கள், உத்தியோகஸ்தர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் 2026 வரவு செலவு திட்டத்திற்கான பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கான பூர்வாங்க கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் கீழ் இயங்கும் இலங்கை மகளிர் பணியகம், தேசிய பெண்கள் குழு, முன் பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகம், நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களம் மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆகிய நிறுவனங்களினால் 2025 வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகள் மூலம் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் அவற்றின் முன்னேற்றங்கள் குறித்து தனித்தனியாக ஆராயப்பட்டன. குறிப்பிட்ட நிதி ஆண்டிற்குள் இந்த வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளை உரிய திட்டங்களுக்கு முறையாக பயன்படுத்தி அவற்றின் நன்மைகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என குறிப்பிட்ட ஜனாதிபதி எதிர்கால திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்தார்.
கிராமிய வறுமை ஒழிப்பை நோக்காக கொண்ட பெண்களை வலுவூட்டும் திட்டங்களை தயாரிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். சிறுவர் பராமரிப்பு மையங்களில் உள்ள பிள்ளைகள் மற்றும் பாடசாலையை விட்டு வெளியேறியவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறும், பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் வரை ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். சமூக ஊடகங்கள் மூலம் சிறுவர்களுக்கு இடம்பெறும் அழுத்தங்கள் மற்றும் துஷ்பிரயோகத்தை தடுக்க பரந்த பொறிமுறையை உருவாக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் பிரதி அமைச்சர் நாமல் சோசன, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர்களான ரசல் அபோன்ஸ், கபில ஜனக பண்டார, ரோசன் கமகே ஆகியோருடன் நிதி அமைச்சு மற்றும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரங்கள் அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு இளைஞர் பாராளுமன்ற ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நிகழ்ச்சி இடம்பெற்றது. சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு இளைஞர் பாராளுமன்ற ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நிகழ்ச்சி பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றது. 2025ஆம் ஆண்டில் தேசிய இளைஞர் மாநாட்டின் போது நியமிக்கப்பட்ட தேசிய இளைஞர் மண்டபத்தின் மாநாட்டின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல் இடம்பெற்றது. அத்துடன் தேசிய இளைஞர் மாநாட்டின் உறுப்பினர்களுக்கு பாராட்டுச் சின்னங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன, இளைஞர் விவகாரங்கள் பிரதி அமைச்சர் அரங்க குணசேகர மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலர் பங்கேற்றனர். மனித மேம்பாட்டு கல்வி செயலமர்வு நேற்று வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. இலங்கை சத்யசாயி சர்வதேச நிறுவனத்தின் ஏற்பாட்டில் வவுனியா சத்யசாயி நிறுவனம் நடாத்திய மனித மேம்பாட்டு கல்வி செயலமர்வு நேற்று வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. இச்செயலமர்வு இந்த ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பிரிவுக்கு உள்நுழையும் மாணவர்களுக்கான திசைமுகப்படுத்தல் நிகழ்வாக அமைந்திருந்தது. வளவாளராக வவுனியா கல்வியற் கல்லூரியின் முன்னாள் பீடாதிபதி பெர்னார்ட் மற்றும் சத்யசாயி சர்வதேச நிறுவனத்தின் உபத்தலைவர் எஸ். சிவகோணேசன் ஆகியோர் பங்கேற்றனர். வித்தியாலய அதிபர் ஆவண லோகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற செயலமர்வில் வவுனியா சத்யசாயி நிலைய உபதலைவர் சிவகுமாரன், தேசிய சபையின் உபதலைவர் ஆனா தவிஷன் மற்றும் வடமத்திய பிராந்திய ஊடக இணைப்பாளர் ஆனா சதீசன் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்கள் பங்கேற்றனர்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.